இன்றைக்கி எங்கள் பாஸ் வீட்டில் புது பெட்டு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் படுத்துக்கிறதுக்காக. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு காலில் அடிபட்டிருக்கு. என் காலை பார்த்தீங்கன்னா செவ செவன்ட்டு இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடிபட்டுடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபீலிங்கில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் முட்டை தோசை கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் பாஸ் வீட்டில். இருந்தால் கூட முட்டை தோசை எனக்கு சாப்பிட பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஏன் தெரியுமா? எனக்கு அடிபட்டிருக்குல்ல, வலியாக இருக்குல்ல, அதனால் பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். முட்டை தோசைன்னா எனக்கு ரொம்ப பிரியம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் இன்றைக்கி என்னமோ சாப்பிட முடியல ஃப்ரெண்ட்ஸ் என்னால். வலியே எனக்கு அதை பற்றியே நினச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற நாளாக இருந்தால் முட்டை தோசை வந்த உடனே சாப்பிட ஆரம்பிச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வலியால் அந்த வலி ஞாபகம் தான் எனக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முட்டை தோசை ஞாபகம் வரமாட்டேங்குது. என்ன பண்ணுறது நான்? நீங்களே சொல்லுங்கள். இத்தனை நாளே வேலையை முடிச்சுட்டு ஜாலியாக சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வலி அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்காக ப்ரே பண்ணிக்கிங்க நீங்கள் எல்லாரும், சரியா? சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இன்னொரு விஷயம், வெட்டுக்கிளி டான்ஸ் ஆடிச்சாமே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்களா? நம்ம சேனலில் வந்துச்சாமே வெட்டுக்கிளி டான்ஸு, சூப்பராக டான்ஸ் ஆடுதாமே, அதை பார்த்தீங்களா நீங்கள்? பார்க்கலன்னா போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுது ஃப்ரெண்ட்ஸ் அந்த வெட்டுக்கிளி. எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? கையோடு சிக்காமல் காற்றை வைத்தவன் யாரு? இதை எண்ணி எண்ணி இயற்கையை வியக்கிறேன். எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? வெட்டுக்கிளிக்கு டான்ஸ் ஆட சொல்லிக் கொடுத்தது யாரு? இதை எண்ணி எண்ணி இயற்கையை ரசிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.